ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். Welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு ஹாஃப் கேஜி சீரக சம்பா மட்டன் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். பல்லாரி 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 பல் எடுத்து அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து ஹாஃப் கேஜி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கரில் வந்து கறியை நம்ம ஃபஸ்ட்டு மசாலாவோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையானது வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், நெய் மூணும் சேர்த்து 100 கிராம் அளவுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து சேர்த்திட்டு பச்சை மிளகாவும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி 4 பல்லாரியை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். பிரியாணிக்கு டேஸ்ட்டே அது நல்லா வதங்க விடுறது தான். நல்லா இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து 50 கிராமும் பூண்டு 50 கிராமும் சேர்த்து மொத்தம் 100 கிராம் எடுத்திருக்கேன் ஹாஃப் கேஜி வந்து மட்டன் பிரியாணிக்கு. அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம உப்பு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வதங்கிரும். அதுக்காக வந்து நான் என்ன செய்கிறேன்னா தேவையான அளவு வந்து உப்பு வந்து எடுத்துக்கணும். தக்காளி வந்து ஃபஸ்ட்டு காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். 3 தக்காளி வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது முடிஞ்சதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க தக்காளி இது கூட சேர்த்தி அதையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் மசாலா வந்து நான் சொல்லியிருந்தேன், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சம அளவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, கறி வந்து நான் ஹாஃப் கேஜி மட்டனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கறியும் நல்லா சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கெட்டியான தயிர் வந்து இது கூட சேர்க்கணும். அதுக்கு வந்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் வந்து இது கூட சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் கறியில் வந்து தண்ணி வந்து விடும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தான் இது கூட வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். நான் வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1/4 கிலோ உலக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கும். அந்த உலக்கில் வந்துட்டு நான் வந்து 2 உலக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஒரு உலக்குக்கு வந்து 1.5 உலக்கு வந்து தண்ணி. நான் இப்போ வந்து ஒரு உலக்கு வந்து தண்ணி ஊற்றி கறி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேக வைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் 4 விசில் வந்து விட்டு எடுத்துட்டேன். கறி இப்போ எனக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து வேறு ஏனத்தில் வந்து மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து 2 உலக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றாம வச்சுருந்தோம். அதையும் வந்து இது கூட ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிக்கும் போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சா போதும். ஊற வச்சு இந்த அளவுக்கு வந்து இருத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சீரக சம்பா ரைஸை போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுறணும். எலுமிச்சம்பழம் சாறு வந்து ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழம் சாறு வந்து இது கூட சேர்த்திட்டேன், கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தம்மு வந்து வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து விட்டோம்னா சூப்பரான சீரக சம்பா பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.